ஆனால் கண்டிப்பாக அவர் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னேன். நான் இப்ப எழுதி கொடுத்துட்டேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பகவன் என்றால் முதன்மையானவன் பொருள், கடவுள்னு பொருள் கிடையாது. பகவான்னு சொன்னாதான் கடவுள். அது ஒரு வானா போடணும், அது ஆரியன் கொண்டு வந்தது. Tamil ல பகவன் என்று சொன்னால் முதன்மையானது, உலகத்தில் முதன்மையானது சூரியன் அப்படின்னார். அதை வணங்க கண்டிப்பா பெரியார் சொல்லிருக்க மாட்டார், அது வேற சமாச்சாரம். வணங்க வேண்டும்னு அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். அதை எழுதியிருக்கு, கண்டிப்பாக இருக்காது. எத்தனை லட்ச ரூபா நீங்க பந்தயம் கட்ட சொன்னாலும் நான் கட்ட தயார், நீங்க யாராவது தயாரா சொல்லுங்க. சூரியனை வணங்க வேண்டும் என்று, எந்த ஒரு பொருளையும் வணங்க வேண்டும் என்று பெரியார் சொல்லியிருக்க மாட்டார் கண்டிப்பாக. அதுல ஒன்றும் சந்தேகத்துக்கு வேலையே கிடையாது. கருத்து முழுக்க முழுக்க தவறானது. அது தவறு யாருக்கிட்ட வேணாலும் இருக்கலாம், அச்சுப்பிழையா இருக்கலாம், இதை ஐடியா கொடுத்தவங்களா இருக்கலாம், அதை திருத்து போட்டவங்களா இருக்கலாம். பெரியாருடைய கருத்து அதுவாக இருக்க முடியாது. வணங்க அது வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஐயாவை மேடையில வச்சுட்டு கலைஞர் சொன்னார். இந்த என்ன சொன்னார், இந்த திமுக 67 ஓட்டு வாங்கும்போது சொன்னார், ஒன்றே கடவுள் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிதான் இந்த 67ல திமுக காரங்க ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த திமுக ஆதரவு கொடுக்கும்போது ஐயாவை மேடையில உட்கார்ந்து கலைஞர் சொன்னாரு, ஐயா ஒன்றும் கடவுள் இல்லைன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. ஐயா பதறி எந்திரிச்சு ஓடி வந்தார். கடவுள் இல்லவே இல்லை, இல்லவே இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், அதுல மாற்று கருத்தே கிடையாது, அவர் பொய் சொல்றாரு, அதை நம்பாதீங்கன்னு பதறினார் முதலமைச்சர் கலைஞர். அப்ப அண்ணாதுரை செத்து போய் 70 71 முதலமைச்சர் கலைஞரா இருக்கும்போது இவர் நைஸா விட்டாரு கலைஞர். ஐயா ஒன்னும் கடவுள் இல்லைன்னு மறுக்கவே இல்லைன்னாரு. பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தார். ஏன்னா அவருடைய உழைப்பு வீணா போயிடும், 50 56 வருஷத்து உழைப்பு வீணா போயிடும். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லைன்னு தான் சொன்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னாரு. அந்த மாதிரி சொன்ன பெரியார் வந்து எதையும் வணங்க சொல்ல வேணும் அவசியம் கிடையாது. அதனால அவருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. ஏன்னா எவ்வளவோ இறங்கி வந்தார் இந்த பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கிறதுக்கும் மனித நேயத்துக்காகவும். ஆனால் அவர் எதையுமே வணங்க சொல்லவே இல்லை. அனைத்து சாதியினரும் அனைத்து சமூகத்தினரும் கருவறைக்குள் போகணும்னு சொன்னார் தவிர அனைத்து சாதியினரும் அர்ச்சராகணும்னு அவர் சொல்லல. அது இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் போட்டு திரிக்கிறாங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, கேட்ட பல கேள்விகள்ல சிலதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விளக்கமும் ஏற்கத்தக்கதா இல்லை. நம்ம என்ன கேட்கிறோம், ஒன்னு ஒரு விளக்கம் சொல்றாங்க. இந்த பெரியார் சிலையை வைக்கிறீங்களே நியாயமான்னு கேட்டா ரெண்டு சிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றாங்க. அதை கும்பிடுறோம், இதை கும்பிடலையே, இது வித்தியாசம், உண்மை வித்தியாசம். கும்பிடுதல் கும்பிடலைங்கிற வகையில வித்தியாசம் இருந்தாலும் கல்லுக்கு மரியாதை செய்தலுங்கிற மூடத்தனம் இருக்கா இல்லையாங்கிறதா இப்ப கேள்வி. அவன் ரெண்டு மூடத்தனம், உங்கள்கிட்ட ஒரு மூடத்தனம். இது மூடத்தனம் இல்லைன்னு வந்துடாது, அதான டாபிக். அவன் கும்பிடுற மாதிரி ரெண்டு மூடத்தனம் செய்யறான், கும்பிடாம ஒரு கல்லை வேணா செஞ்சு விட்டு அதான் பெரியார் அது கூடி மாலை போட்டான்னா ஒரு மூடத்தனம் செய்யறான்னு சொல்லணுமே தவிர, அவனை மாதிரி நான் ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போனா ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன்ல, அது மாதிரி தான் உள்ளது. அப்ப எத்தனை ரெண்டு மூடத்தனம் இருக்கிற ஒரு இடத்துல நான் கேட்டது என்னன்னு கேட்டா, இதுல நீங்க கும்பிடுறீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. பெரியார கும்பிடுறீங்கன்னு நான் சொல்லவா செஞ்சேன்? அது எப்படி பெரியார் ஆவார், அது எப்படி மரியாதை செய்றீங்கன்னு தான் கேட்டேன். அதனால இப்படி வித்தியாசப்படுத்துவது வந்து ஒரு ஏற்கத்தக்கது இல்லை. இன்னொன்று இருக்கு, எந்த ஊருங்க அது?
திருவாரூர் நீடாமங்கலம்
நீடாமங்கலம் ஊருக்கு போனீங்கன்னா அதுக்கு பதில் எனக்கு தேவையில்லை, தகவல் மட்டும்தான் இது. நீடாமங்கலத்துக்கு போனீங்கன்னு சொன்னா வணக்கத்திற்குரிய பெரியார் அவர்களுடைய சிலை திறப்புன்னு சொல்லி என்ன கீழே கோட்டுக்கு சிலை செஞ்சு வச்சிருக்காங்க, வணக்கத்திற்குரிய பெரியார், அவரே கடவுளா தான் ஆக்கிவிட்டாங்க.
பஸ் ஸ்டாப்ல.
இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப இது வேணா நீ தப்புன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் பிரச்சனை. இப்படித்தான் ஆகுங்கிறோம். நாங்க என்ன செய்யறோம்? ஒரு ஆளை மதிக்கிறா இருந்தா ஒரு படத்தையோ சிலையை வச்சுதான் மதிக்கணுங்கிறீங்க. நீங்கள் பெரியாரை மதிக்கிறதை விட நாங்கள் நபிகள் நாயகத்தை மதிக்கிறத நீங்க ஒத்துக்குருவீங்க. அவருக்கு சிலை இல்லை, அவருக்கு படம் இல்லை. ஒரு மனிதனுடைய சிந்தனைகளை சரியாக உள்வாங்கிக் கொண்டால் உருவப்படம் தேவையில்லை, சிலை தேவையில்லை. சிலையை மதிச்சு தான் இப்ப நபிகள் நாயகத்துக்கு நாங்க சிலை வச்சிருக்கிறோமா? அவரை எந்த அளவுக்கு நாங்க நேசிக்கிறோம்? அப்ப சிலையாலே அவர் நிற்கிறார், உருவத்தாலே நிற்கிறார், கொள்கையால் நிற்கிறார். அப்ப கொள்கையால் அவரை நிறுத்தக்கூடியவர்களுக்கு எதுக்கு சிலை? அப்ப இதெல்லாம் ஒரு சமாதானம், இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு பதில சொல்றாங்க. அப்புறம் வந்து பெரியார் சொல்லியே இருக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. எடுத்து காட்டிட்டோம், இது அவங்களுடைய இணையதளத்தில் இருந்து நம்ம எடுத்தது, அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான பகுத்தறிவு பேசக்கூடிய இணையதளத்திலிருந்து எடுத்தது. அது அச்சுப்பிழையா இருக்கலாம்னு கேட்டால் நீங்க அந்த இணையதளத்திற்கான போய் செக் பண்ணி என்ன செய்யுங்க, நீங்க அச்சுப்பிழையா சொன்னாரான்னு பாத்துக்கிறீங்க. சொன்னது கொடுத்த ஆதாரத்தை நம்ம கொடுத்து விட்டோம் கையில, வணங்குதா? அவர் அந்த மாதிரி தான் சொல்லி இருக்க, ஆதரிக்கிற காலத்தில் சொல்லி இருக்கிறாரு. விடுதலை பத்திரிகை தான் போட்டிருக்கிறோம், விடுதலைக்கே வெப்சைட் இருக்கிறது. ஒவ்வொரு டேட் வாரியா என்னென்ன டேட் விடுதலை வேணாலும் நாங்கள் எடுக்கலாம். விடுதலை பத்திரிகை லைப்ரரியில போய் நாங்கள் போய் பார்த்து எடுக்கல. விடுதலைக்கு என்ன வெப்சைட் வச்சிருக்காங்க, இணையதளம் இருக்குல்ல, அது உள்ள போங்க எடுங்க, இருக்கிறத நாங்கள் சொல்றோம். அப்ப தப்பா இருந்துச்சுன்னா இப்ப என்ன செய்யுது? ஆனா எனக்கு இதுல ஆச்சரியம் கிடையாது, அப்படியும் சொல்லி இருப்பார். ஏன்னா மாட்டுக்கு நன்றி செலுத்த சொன்னவர், அதெல்லாம் சொன்னவர் இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான்னு சொல்ல முடியாது. ஒரு நேரத்துக்கு அவர் சொல்றவர் தானே, அவர் சொன்னபடியே அங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று சொல்லுவார், இதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார்னா இது ஏதோ ஒரு திருக்குறளை தூக்கி பிடிக்க வேண்டிய ஒரு நேரம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால வந்து இந்த மாதிரியான பதில்கள் தான் அவங்க சொல்லி இருக்கிறாங்களே தவிர கேட்ட கேள்வி அப்படி பட்டியல் அப்படி இருந்துகிட்டே இருக்குது. மற்றதை அவர் சொல்வார் தொடர்ந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பகவன்கிற வார்த்தையை சொன்னாங்க. பகவன்கிறது வந்து கடவுளை குறிக்காதுன்றாங்க. பகவன்கிறது வந்து வடமொழி சொல்லு. அது Tamil படுத்தும் போது பகவான் என்று எழுதலாம், பகவன் என்று எழுதலாம்,
ஹலோ, இதான் கடைசி நம்பர்.
பகவான் என்று எழுதலாம். இது வந்து திருக்குறள்ல வந்து அந்த 1.75 அடிதான் இருக்கும். அந்த குறள் இந்த இதுக்காக அந்த மாத்திரை அளவு கணக்கு பண்ணி பகவன் என்று குறிப்பிடப்பட்டிருக்குது. அது என்ன சொல்லு என்பது முக்கியம் இல்லை. பகவன் என்பது சூரியனை குறிக்கும் என்றிருக்கார். பகவான் என்பது கடவுள். கடவுள் என்று இங்க யாரை சொல்றாங்கன்னா வேற கடவுள் இல்ல, சூரியன் தான் கடவுளுங்கிறார். இவர் சூரியனை வணங்க சொன்னார் நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. சூரியனை கடவுள் என்று அவர் சொன்னார்னா என்ன அர்த்தம்? வணங்குன்னு தான் அர்த்தம். கடவுளாக அவர் ஏற்றுக்கொண்டார் தான் அர்த்தம். அது தொடர்பாக இன்னொரு செய்தி சொல்ல விரும்புறேன். அவங்க வந்து சொன்னாங்க, பெரியார் வந்து சூரியனை கும்பிட சொன்னால் அவர் ஒரு பெரிய, அவர் தான் ஒன்னா நம்பர் முட்டாள். நல்லா கேட்டுக்கிறீங்க, பெரியார் வந்து சூரியனை கும்பிட சொன்னால் அவர் தான் ஒன்னா நம்பர் முட்டாள் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நம்ம உண்மையிலே பகுத்தறிவாதி தான் அப்படின்னு நினைச்சோம். அப்புறம் பார்த்தா உண்மையிலே பகுத்தறிவாதி இல்லைன்னு அடுத்தடுத்து போட்டார். என்ன போட்டாரு? பகுத்தறிவாதினா என்ன தெரியுமா? அவர் உதாரணம் கொடுத்தாரு. அந்த உதாரணத்தை வச்சுக்கிட்டே நீங்க பார்த்து புரிஞ்சுக்கிறீங்க. ஒருத்தர் வந்து பெரியார்ட்ட போய் கேட்டாராம், நீ பகுத்தறிவாதி இல்லைன்னு ஒருத்தர் சொன்னாராம். உன்னை பேப்பர் வெயிட்டை கொடுத்து இந்த டீ குடி அப்படின்றாராம். இது டீ, இது பேப்பர் வெயிட் ஆச்சுன்ன உடனே இதுதான் பகுத்தறிவுண்டாராம். அதே மாதிரி இதை சொல்றாரு. அப்ப நீ தான் சொந்தமா யோசனை பண்ணுங்கிறது தான் பெரியார் சொன்ன வந்தது. ஆனா இங்க வந்து என்ன சொன்னாரு பெரியாரு? பெரியார் வந்து அப்படி சொல்லிருந்தாருன்னா அவர் ஒன்னா நம்பர் முட்டாளுன்னு சொன்னாரு. அப்படி அவர் சொல்லி இருந்தாருன்னா அது புத்திசாலித்தனம். ஆனா அடுத்து என்ன சொன்னாரு? இதை பெரியார் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, அதனாலதான் நாங்க அதை நம்புறோம் அப்படின்றாரு. அவரே சொந்தமாக யோசித்து இதை சொல்லியிருந்தாருன்னா பகுத்தறிவு என்னலாம். அந்த பகுத்தறிவு கூட நான் செய்ய மாட்டேன், பெரியார் என்ன சொல்றாரோ அதை தான் செய்வேன் பாரு. அப்புறம் ஹிந்துவாக இருந்து கொண்டே அதை திருத்துறது தான் நல்ல முறை அப்படின்றாரு. சாக்கடைன்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு ஏன் உள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க? வெளியே வந்துருங்க, சாக்கடையாக இல்லாத Islam த்துக்கு வந்துருங்க, நாங்க உங்களை அழைக்கிறோம். இதன் மூலமா, அந்த அவையின் மூலமாக சாக்கடையில் இருக்காதீர்கள். சாக்கடைக்குள் இருந்து கொண்டு சாக்கடைக்குள் இருக்கக்கூடிய மற்றவங்க எல்லாம் தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டி நாங்கள் சுத்தமாக்க போறோம்னா முடியாது. நீங்கள் சாக்கடையில் இருக்காதீர்கள், நீங்க வெளியே வந்துருங்க, நீங்க Islam த்தை நோக்கி வாருங்கள். நீங்கள் Islam த்தை வந்து பறித்திருக்கிறீங்க. Islam வந்து பகுத்தறிவு மார்க்கம், Islam வந்து மூட நம்பிக்கைகளை ஒழிக்கக்கூடிய மார்க்கம். நீங்கள் கடவுள் என்று என்ன பேரை சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள் சொல்கிறீர்களோ அதெல்லாம் Islam த்தில் இல்ல. நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ மனித நேயம், சமத்துவம் எல்லாம் இங்க இருக்குது, இங்க வாங்கன்னு உங்களை அழைக்கிறோம். அதே மாதிரி டிசம்பர் 6 வந்து நினைவு நாள்ன்றாங்க. டிசம்பர் 6 நினைவு நாள் இல்ல, அது கோரிக்கை தினம். நினைவு நாள் என்பது வேறு, கோரிக்கை தினம் என்பது வேறு. அதே மாதிரி பெரியார் சிலையிடம் போய் நாங்கள் எதையும் கேட்பதில்லை, மக்களுடைய பழக்க தோஷத்தால் அப்படி செய்யறாங்க, மக்களுடைய அவங்களை திருத்துறது கஷ்டம்ன்றாங்க. நாங்க மக்களை திருத்த வேணாம், திருத்துறது கஷ்டம்னு சொன்னா அதை நாங்க ஒத்துக்கிறோம். உங்களை மக்களை திருத்ததை பத்தி நாங்க உங்களை கேட்கல, உங்களுடைய தலைவர்கள் செய்துகிட்டு இருக்கிறாங்களே அதை தான் நாங்க கேட்கிறோம். உங்களுடைய தலைவர்களே போய் மாலை அணிவிக்கிறாங்களே, மாலை அனுமதிக்கிறாங்களே, அதை நாங்க கேட்கிறோம். ரெண்டாவது பெரியார் இப்பதானே ஆரம்பிச்சிருக்குது.
1000 வருஷமா இருக்குது.
ரெண்டாவது பெரியார் சிலையிடம் நாங்கள் கேட்கறது இல்லை அப்படின்னாங்க. சரி, நீங்க கேட்கறது இல்ல, போய் மாலையை போட்டுட்டு என்ன செய்றீங்க? அமைதியா நிக்கிறீங்களே, என்ன செய்றீங்க? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்க எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்ததற்கு எங்களுக்கு நன்றின்னு சொல்றீங்களா? இல்ல நாங்க நல்லபடியா ஆட்சி நடத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? உன் பேரை சொல்லி நாங்க மக்களை ஏமாத்திட்டோம்னு சொல்லிட்டு அவரை பார்த்து சிரிக்கிறீங்களா மனசுக்குள்ள? எதுக்காக அங்க நிக்கிறீங்க? அஞ்சலி செலுத்துவதுன்னு நிக்கிறீங்களே, அது என்ன? என்ன செய்றீங்க அந்த நேரத்துல? கேட்பதில்லைன்னா கையை அப்படி தூக்கி கேட்கணும், அப்படி கும்பிட்டு கேட்கணும், வாயை திறந்து செல்லணும் சொல்லணும் இல்ல. மௌனமாக நிற்பதன் அடையாளம் என்ன? அது என்ன செய்யுது அந்த நேரத்துல? அப்புறம் இந்த அர்ச்சகர் வந்து Tamil அர்ச்சகர் இந்த கருவறைக்குள் நுழைகிறத பத்தி சொல்லும் போது தமிழர்கள் அதாவது சிலை வணக்கம் கூடாது, சாமியை ஒழிக்கணும்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன தமிழர்களுக்கு மட்டும் அந்த உரிமை வேணும்? வடநாட்டிலிருந்து, அதாவது வடநாட்டை எதிர்க்கிறார்கள், ஆரியர்கள் ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்றோம். சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லக்கூடாது, Tamil லையும் மந்திரம் சொல்ல வேண்டும். கருவறையில் வட ஆரியர்கள் மட்டும் உள்ளே போகிறார்கள், தமிழர்களுக்கும் அந்த உரிமை வேண்டும் சொன்னா இது என்ன பகுத்தறிவாதம்? அதுக்கு ஒரு நல்ல இன்னொரு உதாரணம் கூட வளமையில சொல்லுவோம். என்ன உதாரணம் சொன்னா, வடநாட்டிலிருந்து ஆளை கூட்டிட்டு வந்து பங்களால வச்சு தொழில் பண்றான்னு கேட்டா அதை தொழில் பண்ண கூடாதுன்னு சொல்றதா? என்ன வடநாட்டில இருந்து ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிற தமிழ்நாட்டுக்காரங்களை வச்சு தொழில் பண்ணுப்பா இப்படியா சொல்லுவீங்க? இதுதான் லாஜிக்கா? இது லாஜிக் இல்ல. இந்த மாதிரி உதாரணங்களை ஏன் சொல்றேன்னா, அவங்களோட பேச்சை